அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் என்னப்பா, முத்துப்பாண்டினால எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்ல, சீக்கிரமா ரத்னா கல்யாணத்தை பேசி முடிச்சிட வேண்டியதுன்னு வைகுண்டம் கேட்குறாங்க. பேசிட்டு இருக்கும்போது வெட்டுக்கிளி எப்போ என்ன ஒவ்வொருத்தரா கல்யாணம் பண்ணி வெளியே அனுப்பிடலான்னு பாக்குறியா? ஆமா, கனி ஒன்று சின்ன பிள்ளை, அவளை அப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க வெட்டுக்கிளி. இல்லை ஆக்குங்கட்ட கூவை என்னல பேசிட்டு இருக்கிற, நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க வைகுண்டம். எப்போ என்னமோ எனக்கு நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ற மாதிரி எனக்கு தோணுதோ அப்படின்னு வெட்டுக்கிளி சொல்றாங்க. இதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாருமே சிரிக்கிறாங்க. எல்லாம் எதுவும் தெரியாம சிரிக்கிறதுக்கு பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி நீ வந்த வேலையை பார்த்துட்டு போக மாட்டியான்னு கேட்குறாங்க. எப்போ முதல்ல எல்லாம் கிட்டேயே உட்கார வச்சுக்கிட்டு நாலு நாள் காணா எட்டு நாள் காணா முந்திரி பருப்பை காணா அப்படின்னு பக்கத்தில் உட்கார வச்சு அத்தனை கேள்வி கேட்பியே, இப்போ வந்ததையும் போ போங்கிறாங்க, ஆளே மாறிட்டு போ அப்படிங்கிறாங்க. நான் என்ன மாறிட்டேன், அதே வெள்ளை வெட்டி அதே வெள்ளை பணியிலு, அப்புறம் எப்படிடா நான் மாறுவேங்கிறாங்க. நான் எப்பவும் மாறமாட்டேன், இப்படி தான் இருப்பேன்னு வைகுண்டம் சொல்லிடுறாங்க. இந்த பக்கமாக சூடாமணி சண்முகம், இன்னைக்கு அந்த பையனை நான் பார்த்தேன், நல்ல சாந்தமான முகம், பார்க்கறக்கு நல்ல பையனாக தெரியுறாங்க, சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடணும்ப்பா. ரத்னாவுக்கு இளையவே இசைக்கு இசைக்கே கல்யாணம் ஆயிடுச்சு. இளையவளுக்கு கல்யாணமாகி மூத்தவளை வீட்டில் வச்சிருந்தா நல்லாவாப்பா இருக்கு, இந்த மாசத்துல நிறைய நல்ல நாள் இருக்கு, உடனே ஏற்பாடு பண்ணிருங்கிறாங்க சூடாமணி. சரிம்மா பாத்துடுறேங்கிறாங்க சண்முகம். என்னல பரணி நீ என்ன சொல்றீங்கிறாங்க. இப்படி ஒரு நாளுக்காக தானே நாமளே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், சீக்கிரமாவே கல்யாண வேலையை ஆரம்பிச்சிடலாங்கிறாங்க பரணி. இளைய ரத்னா நீ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க. ரத்னா சிரிச்ச முகமா பாக்குறாங்க. பாண்டியம்மா ஜெயிலுக்குள்ள அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நமக்கு துணையா இந்த சவுந்தரபாண்டி வரவே இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஜெயிலர் அம்மா கிட்ட போனை வாங்கி ஃபோன் போடுறாங்க சவுந்தரபாண்டிக்கு. சவுந்தரபாண்டி என்னடா இது புது நம்பரா இருக்குதே அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க. ஹலோ பிரசிடென்ட் சவுந்தரபாண்டி பேசுறேன், அங்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அட பாவி பையில உங்க அக்கா தானே பேசுறேங்கிறாங்க. என்னக்கா ஜெயிலுக்குள்ள போனெல்லாம் வசதி பண்ணி கொடுத்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. ஏண்டா நீ இன்னும் வெளியில தான் சுத்திட்டு இருக்கிறியா, இன்னும் போலீஸ்ல நீ மாட்டலையான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. எக்கோ நான் எதுக்குக்கா போலீஸில் சிக்க போகிறேன், இந்த உலகம் இருக்குதே உலகம், அது அடர்ந்த காடு மாதிரி, புத்திசாலித்தனமாக வழி இருக்கிறவன் வாழுவான், ஆனால் உன்ன மாதிரி வழியும் இல்லாமல் புத்தியும் இல்லாமல் மாட்டிக்கிட்டு ஜெயிலில் தான் கிடப்பாங்க, சாவும் உனக்கு அங்கதாக்கா அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்னது நம்ம சூடாமணியை பற்றி பேச வந்தா இவன் என்னவோ ஒன்று நம்மளுக்கு தெரியலன்னு பேசுறானா, இல்லை இவனுக்கு உண்மையிலுமே தெரியலையோ, ஒன்றும் புரியலையே. அக்கா என்னக்கா சத்தத்தையே காணா, அப்படித்தாக்கா நெஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்கும், பேசாமல் அமைதியாக உறங்கிட்டா ஆகணும், உறங்கு, இனிமே உனக்கு உசுறு போகிறதே ஜெயில தாக்கா அப்படிங்கிறாங்க. அடைச்சி வாய் மூடுறா மானம் கட்டவனே, போன கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்குமா, அந்த கதையை நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கிற? அக்கா மானம் ரோசத்தை பத்தியெல்லாம் என்கிட்ட பேசாதிக்கா, அதையெல்லாம் நான் என்னைக்கே விட்டு போட்டு வந்துட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அட நீ அதையெல்லாம் எப்பவே தொடச்சு போட்டு வந்தவன் தானே, எனக்கு தெரியாதா? அக்கா அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாத, என்னைக்கா இருந்தாலும் நீ செத்ததுக்கு அப்புறம் உன் பணத்தை என்கிட்ட தான் கொடுப்பாங்க, உன்னைய கொண்டு வந்து காரியம் பண்றதுக்கு தம்பி வேணுமில்ல, அந்த தம்பி நான் தாக்கா, அதை மறந்துடாத நீங்கிறாங்க. இல்லைனா நீ பாவமக்கா, இல்லைனா அனாதை பணமாக தானே நீ போவேங்கிறாங்க. ஏழை சவுந்தரம் நான் என்ன தனி பணமாக போவேன்னு நினச்சியா? கூடி சீக்கிரமா நீயும் இந்த ஜெயிலுக்குள்ள வந்து எழுநூறு ரூபாயை கொடுத்து இந்த கோணிப்பை துணியை நீயும் போடத்தானே போற, நீயும் பார்த்துக்கிட்டே இருங்கிறாங்க பாண்டியம்மா. சிரிச்சு கிடக்குறாங்க சவுந்தரபாண்டி. அக்கா நீ ஒன்று மறந்துட்ட, நீ உள்ள இருக்கிற நான் வெளியே இருக்கிற, என்னைய தூக்கி ஜெயிலுக்குள்ள வைக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆளை கிறுக்கு பையில சூடாமணினால உன்னை தூக்கி வைக்க முடியுமேடா அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. அவ என்னத்தை கிழிச்சிட முடியும், அவளும் உன் கூட தானே ஜெயில கிடக்குறா, அவ எப்படி வந்து என்ன தூக்கி உள்ள வைப்பான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆளை கிறுக்கு பையில கிறுக்கு பையில முட்டா பையில நீ என்ன முட்டாளா, கிறுக்கு பையில கேன பையில சூடாமணி வெளியில போய் அஞ்சு நாள் ஆச்சுல அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா.
அக்கா என்னை மிரட்டுறதுக்காக நீ பொய் சொல்லாதக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஆள
கிறுக்கு பையில சூடாமணி வெளியில வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நீ தான் எப்ப பார்த்தாலும் சூராதி சூர வீராதி வீரன்னு சொல்லி புகழ்ந்துக்குவியே. ஊருக்கு வந்த செய்தியோட தெரியாம வடிகட்டின கிறுக்கு பையில இருக்கிறியே.
நீ
நீயாடா புத்திசாலி, என்ன இப்ப நான் சொன்ன செய்தியை கேட்டதும் உனக்கு வயிற்று கலக்குமே, நெஞ்செல்லாம் படபடபடன்னு அடிச்சுக்குமே. அவ வெளியில வந்த அஞ்சு நாள் ஆவி இன்னும் தகவல் உனக்கு தெரியலையா அப்படின்னா உன் மகளும் மருமகனும் அவளை வச்சு பெரிய திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க பாண்டியம்மா. டேய் சவுந்தரபாண்டி, சூடாமணி ஒன்றும் அனாதை கிடையாது. அவளை சுத்தி அவ மகன் மருமகன் பிள்ளைங்க புருஷன்னு அம்புட்டு கூட்டமே அவ பின்னாடி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லாருமே உனக்கு எதிராக சதி திட்டம் போட்டுட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அக்கா
நீ நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்காதுக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆளே வாய முடல முட்டா பையில, நீ செஞ்ச அநியாயத்துக்கு எல்லாத்துக்கும் நான் கூட நின்னதுக்கு நானே சாட்சியில நானே சாட்சி. என் சாட்சி பத்தாதுன்னா ரெண்டாவது சாட்சி சூடாமணி இருக்கா. நான் என்ன தூக்கி ஜெயிலில் வச்சுட்டேன், ஆனால் சூடாமணி வெளியில வந்து நெருப்பு மாதிரி நிற்கிறடா, நெருப்பு மாதிரி நிற்கிறா. அவள் மறுபடியும் ஜெயிலுக்குள்ள வர்றதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. அவள் மனசுல எரியிற நெருப்பு உனக்கு எரிக்காம விடாது பாரு. ஏசி இல்லாத காத்து இல்லாத இந்த ஜெயிலுக்குள்ள இப்படியே போட்டு அடைச்சு வச்சு சாகடிக்கிறாங்களே. டே இருக்குடா உனக்கு இருக்கு இருக்கு. நீ செஞ்ச அத்தனை பாவத்துக்கும் உன் மவளும் மருமவனும் உன்னைய பந்து உதைக்கிற மாதிரி அந்த பக்கம் அந்த பக்கம் உதைக்க போறாங்க பாரு.
மா
மாறி மாறி உதைச்சு விளையாட போறாங்க பாரு. அது மட்டும் இல்ல, உன்னை கொண்டுகிட்டு வந்து ஜெயில போடுவாங்க. நீ ஆம்பளை ஜெயில கிடப்ப, நான் பொம்பளை ஜெயில இருக்கேன். அப்பவும் நான் உனக்கு போன் பண்ணுவேன், என்னல துரோகி நீ நல்லா இருக்கியா அப்படின்னு குளு குளுன்னு இருக்கியான்னு கேட்டு காரி துப்புவேன் பாருங்கிறாங்க பாண்டியம்மா. வெய்யடா போனேன்னு பீதியை கிளப்பி விட்டுட்டு பாண்டியம்மா வெறுப்பா போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கமா சவுந்தரபாண்டி அப்படியே பேயறிஞ்ச மாதிரி நின்னது நின்னபடி நிக்கிறாங்க. சூடாமணி காலையில எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ரத்னா வர்றாங்க. என்னத்த அதுக்குள்ள எழுந்திரிச்சு வந்துட்டியா? நாள் முழுக்க பள்ளிக்கூடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, இன்னொரு அரை மணி நேரமாவது சேர்த்து தூங்கலாமல்லன்னு கேட்குறாங்க சூடாமணி.
இல்ல
நான் இன்னைக்கு கோலம் போடலான்னு பார்த்தேங்கிறாங்க ரத்னா. அட என்னம்மா நீ, எனக்கு என்ன வேலையா வெட்டியா, நான் போடுறேன் நீ போய் உறங்குங்கிறாங்க. சூடாமணி கிட்ட சாரி கேட்குறாங்க ரத்னா. எனக்கு எதுக்குமா சாரி எல்லாங்கிறாங்க. இல்லை நீங்க வெங்கடேஷ் பத்தி பேசும்போது நான் தப்பா நினைச்சு தப்பா பேசிட்டவங்களா அப்படிங்கிறாங்க ரத்னா. சாரி thanks இதெல்லாம் எனக்கு எதுக்குமா நீ சொல்லிக்கிட்டு, நான் உன்னைய பெத்த பிள்ளையாட்ட தான் நான் பார்க்குறேன். ஆமாங்க எனக்கும் புரியுது, ஒருவேளை எங்கள் அம்மா இங்கே இருந்திருந்தா எனக்கு இந்த மாதிரி பக்குவமாக எடுத்து சொல்லி புரிய வச்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க ரத்னா. என்னையும் உங்கள் அம்மா மாதிரியே நினச்சிக்கோ, நானும் உங்கள் அம்மா மாதிரி தான் அப்படிங்கிறாங்க சூடாமணி. இந்த பக்கமாக பரணி வந்துட்டாங்க. அடடே ரெண்டு பேரும் அப்படி உட்காந்து பேசுங்க, மீதி குளத்தை நான் போட்டுக்கிறேங்கிறாங்க பரணி. ரத்னா அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, நீ அவங்கள அம்மானே கூப்பிடு அப்படிங்கிறாங்க பரணி. அப்படி உங்களை கூப்பிட்டுமான்னு கேட்குறாங்க ரத்னா. அதுதான் நான் எதிர்பார்க்குறேன், கூப்பிடு அத்தாங்கிறாங்க சூடாமணி. ரத்னாவும் வாய் ரொம்ப ஆசையாக சூடாமணியை அம்மான்னு கூப்பிடுறாங்க. ஆனந்த கண்ணீர் விட்டு சூடாமணி அப்படியே திருஷ்டி நட்டி எடுக்கிறாங்க. சவுந்தரபாண்டி அவங்க அக்கா பாண்டியம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அங்கங்க குறுக்க மறுக்க நடந்துகிட்டே இருக்கிறாங்க. சனியனை வர சொல்லியிருக்காங்க. சனியன் வந்ததும் ஐயா என்னை கூப்பிட்டீங்களா, அவசரமா கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்கிறாங்க. ஆமாடா சூடாமணியை கோயிலில் பார்த்தேன்னு சொன்னபோது நீ என்னடா சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க.
கூப்பிட்ட
ஐயோ மறுபடியும் வேதாளம் முருங்கமலை ஏறிடுச்சா அப்படிங்கிறாங்க சனியன். ஐயா அது எதுக்குங்க ஐயா இப்போங்கிறாங்க. லே நீ சொன்னதை சொல்லு அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்குறாங்க.
அது
சூடாமணியில வேறொரு பொம்பளை நான் சொன்னேங்க ஐயாங்கிறாங்க.
நீங்க
சனியன் கூட அந்த பொம்பளையோட சேலையை போய் இழுத்தீங்கல்ல, அப்புறம் தான் சூடாமணி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்லங்கிறாங்க. டேய் ஆக்குங்கட்ட சொன்னதுதான் நிஜம், சூடாமணி ஜெயிலிருந்து வந்துட்டாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நான் கோப ஐயா
நீங்க மறுபடியும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க சனியன். டே மண்டைக்கு பொழந்துருவேன் பார்த்துக்கோ, நான் சொல்றதை கேளு.
இப்பதான்
எங்க அக்கா பாண்டியம்மா போன் பண்ணனா ஜெயிலில் பரோல்ல இருந்து சூடாமணி வெளியே வந்துட்டாலாம். ஐயா என்ன சொல்றீங்க, பாண்டியம்மா போன் பண்ணாங்களா, ஜெயிலில் எதுங்க ஐயா போகணும்னு கேட்குறாங்க சனியன். டேய் காசு கொடுத்தா ஜெயிலில் என்ன வேணாலும் கிடைக்கும், எங்க அக்கா தான் தெளிவா சொன்னாலே சூடாமணி பரவாயில்ல வெளியில வந்துட்டான்னு.
ஒருவேளை அவங்க பொய் சொல்றாங்களா அப்படிங்கிறாங்க சனியன். ஏய் முட்டா பையில முட்டா பையில, எங்க அக்கா இந்த விஷயத்துல எதுக்குடா என்கிட்ட பொய் சொல்லணும்?
ஐயோ
இன்னுமா ஆத்தா சொன்னதை நம்புறீங்க? அவங்க ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே.
ஆத்தா
ஆத்தா கொலவெறியில இருக்க உங்களை வெறுப்பேத்திற்காக கூட பொய் சொல்லியிருக்கலாமல்லன்னு சனியன் சொல்றாங்க. இல்லடா ஒன்னு ஒன்னு ரெண்டுன்னு நான் நம்புறேங்கிறாங்க. சூடாமணியை நான் பார்த்தேன், இப்போ எங்க அக்காவும் ஃபோன் பண்ணி சொல்றா, இப்போ புரியுதா? ஒன்னு ஒன்னு ரெண்டு, அந்த ரெண்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரி சூடாமணி வெளியே வந்துட்டானே வச்சுக்குவோமே, ஊருக்குள்ள வந்ததுமே நீங்க தான் இவ்வளவு அநியாயத்தையும் பண்ணுனீங்கன்னு ஊருக்கு முன்னாடி எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டியதானே, எதுக்காக ஒளிஞ்சு மறைஞ்சு இருக்கணும், நீங்க யோசிங்கிறாங்க சனியன். அதான்டா சனியா எனக்கும் ஒன்றும் புரியலைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரி கோயில்ல அத்தனை பேர் இருந்தோம்ல, நீங்க ஒருத்தர் மட்டும்தான் சூடாமணியை பார்த்ததா சொல்றீங்க, அது எப்படி அத்தனை பேர்த்தோட கண்ணிலையும் படாம உங்க கண்ணுல மட்டும் சூடாமணி பட்டா? டேய் சனியா நீ கரெக்டா தண்டை பேசுற, வீடு வரைக்கும் வந்தவ எதுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகணும்? ஐயா ஒன்று ஒன்று ரெண்டுங்கிறீங்க, அது அப்படித்தான். ஆனால் நீங்கள் பார்த்தது சூடாமணி இல்லை, பாண்டியம்மா சொல்கிறதும் நிச்சயமா சூடாமணி ஜெயில தான் இருக்கான்னு சனியன்னு சொல்கிறாங்க.
பொய்
லே இங்கே பாரு, நான் கூட போய் சொல்லுவேன், ஆனால் என் கண்ணு பொய் சொல்லாதடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ போய் விசாரி, அந்த வெறும்பையன் போயிட்டு நோட்டம் விடு, சூடாமணி வந்திருக்காளான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சாகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரிங்க ஐயா அவ்வளவுதானே, நான் போய் உழவு பார்க்குறேன், வந்துட்டாளா வள்ளியங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்ட்டு போகிறாங்க சனியன்.
வந்து
வந்துட்டாளா இல்லையாங்கிறத நான் தெரிஞ்சே ஆகணும், நானும் முயற்சி பண்ணுறேன், நீ போய் வேவ்வாரு நானும் பார்க்குறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சனியனும் போகிறாங்க. ரத்னா சண்முகத்துக்கிட்ட நிறைய கையெழுத்து வாங்கணும் வாங்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. நீ கிளம்பிட்டியான்னு பரணி வந்து கேட்குறாங்க. கிளம்பிட்டேன், ரொம்ப அர்ஜென்ட்டு, நான் போயே ஆகணும், வேலை அதிகங்கிறாங்க ரத்னா. பாத்தியாத்தா பள்ளிக்கூடத்து வேலையை அத்தனையும் ரத்னா தான் பார்க்குறான். இப்போ பிரசிடென்டான சண்முகத்தோட வேலையும் சேர்த்து ரத்னா தான் பார்க்குறா. வயிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சண்முகம் பரணிகிட்ட கேட்குறாங்க, ஏ பரணி நேரமே போனீங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு, இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். அதாண்டா பிரச்சனை, பிரசவ வலி வந்துருச்சுன்னு கூப்பிட்டாங்க. போய் பார்த்தா குழந்தைக்கு கொடி சுத்தி இருக்கு. நான் கொடுத்த மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்காங்க, அதான் பெரிய டேஞ்சர். உடனே ஜிஹெச்சுக்கு ஃபோன் பண்ணி அங்கிருந்து ஆம்புலன்ஸை வர சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு வந்தேங்கிறாங்க பரணி. ரத்னா ஏதாவது சமைச்சியாங்கிறாங்க. எனக்கு எங்கடி நேரம், நானும் நேரமே கிளம்பிட்டேன், என்னாலையும் முடியாது சமைக்கிறதுக்கு, சரி வெளியில சாப்பிட்டுக்கலாங்கிறாங்க. சரி நான் போய் வெளியில வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், நீங்க எல்லாரும் சாப்பிட்டு கிளம்புங்கிறாங்க சண்முகம். சரி வீராவும் கனியும் எங்க, ரெண்டு நாள் ஆச்சு அவங்களுக்கு ஜட பின்னி, தலையெல்லாம் அரிக்க போகுது பாவம், இன்னைக்காவது பின்னி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலாம், எங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துக்கு கனியும் வீராவும் வராங்க. கனி ஓடி வந்து சந்தோஷமா, இங்க பாருங்க மதனி, அவங்களே எனக்கு தலைக்கு குளிப்பாட்டி ரெண்டு ஜடையும் பின்னி விட்டாங்க, அப்புறமே அவராது அப்படிங்கிற கனி.
பரணி
இங்க பாரு அவங்களே எனக்கு தலையை நல்லா எப்படி அழுத்தி சீவி விட்டுருக்காங்க பாரு, அவரவே அவராதுங்கிறா வீரா. அட ஆமா ரொம்ப நல்லா பின்னிருக்காங்கிறாங்க. ரத்னக்கா எனக்கு பசிக்குது அப்படின்னு வீரா கேட்கவும், வீரா நான் அவசரமான கேஸ்னு நேரமே எழுந்திரிச்சு போயிட்டேன்டி, இனிமே தான் குளிச்சுட்டு சமைக்கணுங்கிறாங்க பரணி.
ஏ வீரா
இப்போ காலையிலே மட்டும் கடையில சாப்பிட்டுக்கோங்கடி, மத்தியானம் லஞ்சுக்கு வேணா நான் சண்முகத்துக்கிட்ட கொடுத்து அனுப்புறேங்கிறாங்க பரணி. இம்புட்டு நேரம் கழிச்சு இனிமே போய் நம்ம கடையில சாப்பிட்டு போகணுமான்னு கேட்குறாங்க வீரா. எதுக்கு எல்லாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு, நான் இட்லி அவிச்சு வச்சுட்டேன், ரெண்டு இட்லி பிச்சு போட்டு சாப்பிட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க சூடாமணி. அடே அப்பா காலையிலேயே சுடு சுடு இட்லியா, இப்படி சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆச்சுங்கிறாங்க வீரா.
ஏண்டி
வெறும் இட்லி மட்டும் இல்ல, சூடா குடல் குழம்பு வச்சிருக்கா, இட்லிக்கு குடல் குழம்பு சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு போங்கங்கிறாங்க வைகுண்டம்.
அடே
அப்பா கேட்கும் போதே நான் கூறுதுங்கிறாங்க சண்முகம். எனக்கும் தாண்டா நான் கூறுது, சாப்பிடணும் போல இருக்குங்கிறாங்க வைகுண்டம்.
பரணி
அவங்களையும் அறியாம thanks அத்தேங்கிறாங்க. ரத்னா வீரா இவங்கெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஆண்டின்னு மாத்திக்கிறாங்க. Thanks aunty, எனக்கு சுடுதண்ணி வைக்க கூட டைம் இல்லை, நான் போய் பச்சை தண்ணியிலேயே குளிச்சுட்டு வரேங்கிறாங்க பரணி. எதுக்கத்தா நீ பச்சை தண்ணியில குளிக்கிற, சுடுதண்ணி வச்சிருக்கேன், நீ குளிக்கிற அறையிலேயே வச்சிருக்கேன், நீ குளிர்ந்தண்ணி ஊற்றி விளாவி குளிச்சுக்கிட்டு நிதானமா வா, மத்தியானத்துக்கும் சேர்த்து நான் சமைச்சிட்டேங்கிறாங்க சூடாமணி. மத்தியானத்துக்கும் சேர்த்து சமைச்சிட்டீங்களா, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்கிறாங்க. நான் வழக்கமா எழுந்திருக்கிற நேரம் தானுங்கிறாங்க சூடாமணி.
வைகுண்டம்.
சூடாமணியை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு வெட்டிகளையும் வந்துட்டாங்க. சூடாமணி எங்க தூங்குறா, தூங்குனா தானே, தூங்காம உங்களுக்காகவே பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு வைகுண்டம் சொல்லிட்டு இருக்கும்போதே வெட்டுக்கிளி அப்படி ஒரு சைஸா தினுசா வைகுண்டத்தை பாக்குறாங்க. எப்போ அவங்க தூங்கலைங்கிறது நீ தூங்காம உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தியா அப்படின்னு வெட்டுக்கிளி கேட்கவும் அங்கிருந்து எல்லாரும் ஹலோன்னு சிரிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.